Recording in progress.
யாருக்கும் ஹாப்பி சபத். இந்த வாரம் வந்துட்டு non alcoholic fatty liver disease, non alcoholic fatty liver disease அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து என்னென்னா நம்ம கல்லீரலில் ஏற்படுற ஒரு நோயை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு எப்படி நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸ்ன்னு வந்துன்னா, அதாவது மது அருந்துகிறவங்களுக்கு தான் முன்னாடி வந்து இதை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு மது அருந்தவங்களுக்கு தான் அந்த ஃபேட்டி லிவர் வரும் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி தான் இதை வந்துட்டு மது அருந்தாதவங்களுக்கும் வந்துட்டு இந்த ஃபேட்டி லிவர் அப்படிங்கிற ஒரு இது டிசீஸ் வருது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இது வந்துட்டு இந்த கடந்த 2024-25 வந்துட்டு இந்தியாவில் வந்துட்டு பெரியவர்களுக்கு 38% அதிகமாகிருக்கு. அதாவது வரதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாகிருக்கு. குழந்தைகளில் 35.4% வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இவங்களுக்கு மெயினாக யார் யாருக்கெல்லாம் வருதுன்னா, ரொம்ப தொப்பை இருக்கவங்களுக்கும் வெயிட் அதிகமாக இருக்கவங்களுக்கு தான் மெயினாக வருது. இது வந்து இந்த டிசீஸ் வந்து மெயினாக எங்கே ரொம்ப காமனாக எங்கே பார்க்குறாங்கன்னா மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ், அதாவது அந்த கல்ஃப் கண்ட்ரிஸ், துபாய் அந்த ரீஜனில் வந்து மெயினாக இருக்குது. அதுவும் இல்லாமல் மேற்கத்திய நாடுகளில் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. இதுக்கு வந்துட்டு NAFLD அப்படிங்கிறத வந்து இப்போ மாற்றி இப்போ நான் ஆல்கஹாலிக் ஸ்டீட்டோ ஹெப்படைட்டிஸ் அப்படிங்கிறதுக்காக ஒரு பேரும் மாற்றிருக்காங்க இப்போ ரீசெண்டாக. ஸோ இது எப்படி நமக்கு வந்து நமக்கு பாதிப்பை கொண்டு வருது அப்படிங்கிறத பார்த்தோன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல வந்துட்டு மெட்டபாலைஸ் ஆகி நமக்கு வந்து இந்த ஃபேட்டுங்கிறது ஒன்று வருது. அதாவது ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட்னு வருது. இந்த ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட் வந்து நமக்கு வந்து ட்ரைக்ளிசரைட் அப்படிங்கிறத ஒரு இதாக உடஞ்சி மாறுது. அது வந்துட்டு நம்ம கல்லீரலில் வந்து அதிகமாக சேர்றதுனால வந்துட்டு நம்ம கல்லீரல் வந்து முதல்ல காயப்படுது, அதாவது இன்ஜுரி ஆகுது. அது வந்துட்டு அந்த இன்ஜுரி ஆகிற இடத்துல வந்துட்டு இந்த சைட்டோகைன்ஸ், அடிப்போகைன்ஸ் அப்படிங்கிற ஒரு இது வந்துட்டு அங்கே போய் அந்த இடத்துல போய் சேர்றதுனால அங்கே மைட்டோகாண்ட்ரியல் டிஸ்ஃபங்க்ஷன் ஒன்று ஆகுது. அதுவும் இல்லாமல் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ன்னு ஒன்று ஆகுது. இது ஆகிறதுனால வந்துட்டு என்ன ஆகுதுன்னா, நம்மளுடைய கல்லீரல் வந்து முதல்ல ஃபஸ்ட்டு வீங்க ஆரம்பிக்குது. அந்த வீக்க ஆரம்பிக்கிறதுனால தான் நமக்கு வந்து இந்த ஃபேட்டி லிவர் ஆகுது. இன்னொரு இது இப்போ ரீசெண்டாக கண்டுபிடிச்சது என்னென்னா, நம்ம கல்லீரலில் இருக்கிற திசுக்கள் வந்துட்டு ஒரு நாள் கொஞ்ச நாள் வந்து அது ஆக்டிவாக இருக்கும். அதுக்கப்புறம் அது மறித்து இன்னொரு புதுசாக இன்னொரு செல்லு அந்த இடத்துல வந்து உட்காரும். அந்த உட்கார்ற அந்த புது செல்லு வந்து உற்பத்தி ஆகிறதுல வந்து ஒரு தட்டுப்பாடு ஏற்படுறனாலையும் வந்துட்டு இந்த ஃபேட்டி லிவருங்கிறது, இந்த நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவருங்கிறது வர்றது வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு மொத்தம் 4 ஸ்டேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து simple fatty liver, second stage வந்து நான் ஆல்கஹாலிக் ஸ்டீட்டோ ஹெப்பாடைட்டிஸ், மூணாவது ஸ்டேஜ் வந்து ஃபைப்ரோசிஸ், கடைசி ஸ்டேஜ் தான் வந்து சிரோசிஸ். ஸோ மொதல் ஸ்டேஜு, அதாவது ஒவ்வொரு ஸ்டேஜும் என்னென்னா, அந்த ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நமக்கு என்னென்ன சிம்டம்ஸ் வந்து நமக்கு காட்டும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் வந்துட்டு என்ன ஆகும்னா, இந்த ஃபேட்டு அப்புறம் இந்த ட்ரைக்ளிசரைட்ஸ் வந்து முதல்ல வந்துட்டு நம்ம கல்லீரலில் வந்து சேர ஆரம்பிக்கும். அதுக்கு வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து நமக்கு சிம்டம்ஸ், அதாவது அறிகுறிகள் வந்து தெரிகிறது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஸ்டேஜோடைய தாண்டி செகண்ட் ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி நமக்கு என்னென்னலாம் முதல்ல காண்பிக்கும்னா, நமக்கு வந்து சீக்கிரமாக டயர்டாயிடுவோம். அப்புறம் நம்ம வயிறு வந்து ரொம்ப ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைனா நம்ம வயிற்றுல வலி வரத்துக்கான வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு கல்லீரல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வீங்க ஆரம்பிக்கும். இதான் வந்து இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜோட வந்துட்டு அறிகுறிகள். இது வந்து ஏன் இப்படி ஆகுதுன்னா, நம்மளோட லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாற்றிட்டு வர்றதுனால தான் ஆகுது அப்படின்றாங்க. அதை பின்னாடி பார்ப்போம், நமக்கு எதனால் வருதுன்றதை பின்னாடி பார்ப்போம். ஸோ செகண்ட் ஸ்டேஜில் வந்துட்டு நமக்கு என்ன ஆகுதுன்னா, இந்த கொழுப்புகள், அதாவது ஃபேட்னா கொழுப்பு, அந்த கொழுப்பு வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த கல்லீரலில் அக்குமுலேட் ஆகுது ஃபஸ்ட்டு ஸ்டேஜில். அந்த அக்குமுலேட் ஆக, அதாவது வந்து அங்கே தேங்கி இருக்கிறது வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு ஒரு இன்ஃப்ளமேஷன், அதாவது வீங்க ஆரம்பிக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக வீங்க ஆரம்பிக்குது. அந்த வீங்க ஆரம்பிக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த கல்லீரலில் இருக்கிற செல்களை வந்துட்டு அழிக்க ஆரம்பிக்குது. அது வந்துட்டு என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்துல வந்து ஒரு காயத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நமக்கு என்னென்ன அறிகுறிகள் தெரியும்னா, முன்னாடி இருந்த மாதிரியே நமக்கு வந்துட்டு அதாவது உடல் சோர்வு ஏற்படும். அதுவும் இல்லாமல் வெயிட் லாஸ் ஆகும். கொஞ்சம் வெயிட் லாஸ், நம்ம வந்து உடல் வந்து எடை கம்மியாக ஆரம்பிக்கும். அது முன்னாடி ஸ்டேஜில் இருந்த மாதிரியே நமக்கு வயிறு வலியும் இருக்கும். அப்புறம் வந்துட்டு ஜென்ரல் மலேசியா அப்படின்னா நம்ம பொதுவாகவே நம்ம உடம்பு வந்துட்டு வலிக்க ஆரம்பிக்கும். என்னன்னே தெரியாது, நம்ம டயர்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் உடம்பு அங்கங்கே வலிக்க ஆரம்பிக்கும். ஸோ தேர்ட் ஸ்டேஜ் வந்து ஃபைப்ரோசிஸு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு என்ன ஆகுதுன்னா, இங்கே பார்க்குற மாதிரி என்ன அங்கங்கே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளையாக ஆரம்பிக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளையாகுது பார்த்தீங்களா? இந்த இடத்துல வந்துட்டு வெள்ளையாகுதுல, இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளையாக தெரியுது. அந்த வெள்ளையாக ஆரம்பிக்கும். ஸோ ஃபைப்ரோசிஸ்னால் அப்படியே அதாவது ஒரு எப்படின்னா கொஞ்சம் அப்படியே திரி திரியாக ஆக ஆரம்பிக்கும். அதான் ஃபைப்ரோசிஸ் சொல்கிறாங்க. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு கல்லீரலோடைய வடிவம் வந்துட்டு, அதாவது ஸ்ட்ரக்சர், அதாவது அதோட வடிவமைப்பு வந்து டேமேஜ் ஆகும். அதுவும் இல்லாமல் நம்ம கல்லீரலோட செயல்பாடு வந்துட்டு கம்மியாகும் அப்படின்றாங்க. ஃபோர்த் ஸ்டேஜ் தான் வந்துட்டு ரொம்ப மோசமான ஸ்டேஜ், சிரோசிஸ் சொல்லுவாங்க. இது சிரோசிஸ்ன்றது யாருக்கு வந்து சீக்கிரமாக வரும்னா, மது அருந்தவங்களுக்கு வந்துட்டு இந்த சிரோசிஸ், அதாவது தினம் குடிக்கிறவங்க இருப்பாங்க, குரோனிக் ஆல்கஹாலிக்காக இருக்கிறவங்களுக்கு தான் இந்த ஸ்டேஜ் வந்து சீக்கிரமாக வரும். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்துட்டு நம்மளுடைய என்ன ஆகும்னா, அதாவது அது வீக்கமானது அப்படியே சுருங்கி கல்லீரல் வந்து ஆக்சுவல் சைஸில் இருக்கிறதோட இன்னும் ரொம்ப சுருங்கி போய் நமக்கு என்ன ஆகும்னா ஃபேட்டல் கான்சிக்வன்சஸ், அதாவது நம்ம உயிரே போகிறதுக்கு அளவுக்கான ஒரு நிலைமைக்கு கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்துட்டு நமக்கு என்ன ஆகும்னா, இந்த இதில் ஸ்டேஜில் வந்து நமக்கு என்னென்ன அறிகுறி வருதுன்னா, நம்ம வயிறு வந்து ஸ்வெல் ஆகுறது, அதாவது உப்புறது. அதுவும் இல்லாமல் நமக்கு ஏதாவது சின்னதாக ஏதாவது கீழே நம்ம இடிச்சுக்கிட்டாலோ எங்கேயாவது கீழே விழுந்தாலோ அந்த இடங்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாக ரத்த கட்டாக வருது, இல்லைனா அந்த இடம் வந்து ப்ளீட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்மளுடைய தோலில் வந்துட்டு நமக்கு அரிப்பு ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் ரொம்ப சிவியராக போக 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 நம்மளுடைய மூளையோட செயல்பாடு வந்து கம்மியாகும். காக்னிட்டிவ் இம்பேர்மெண்ட்னா நம்ம யோசிக்கிறதோட தன்மை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதாகும். மசில் வேஸ்டிங் ஆகும். அதாவது நம்ம சதைகள் வந்துட்டு எந்த ஒரு ஒர்க்குமே இல்லாமல் அது என்ன ஆகும்னா வேஸ்ட் ஆக ஆரம்பிக்கும். அப்படியே தொங்கி போகிறது அந்த மாதிரி அந்த இதாகும். அதுவும் இல்லாமல் மற்ற நோய்கள் வந்து நம்ம உடம்புல வந்து ஈஸியாக அட்டாக் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் ஸ்டேஜ் 4. இப்போ நம்ம ஸ்டேஜ் இது பார்த்தாச்சு. இதுதான் இந்த ஸ்டேஜ் 4. முன்னாடி இருந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அந்த கல்லீரல். அதே கல்லீரல் வந்துட்டு எப்படி சுருங்கி இருக்குன்னு பாருங்கள். அங்கங்கே வந்துட்டு இந்த மஞ்சள் மஞ்சளாக இருக்கிறது தான் வந்துட்டு இந்த கொழுப்பு. அந்த கொழுப்பு வந்துட்டு நம்ம கல்லீரலை வந்து ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணி இப்படி ஆயிருக்கு. ஸோ இதுக்கு என்னென்ன காசஸ், நம்ம எதனால் இந்த ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறது வருது அப்படின்னா, முதல்ல முக்கியமான ஒரு காரணம் வந்து மது அருந்துறது. ரெண்டாவது வந்துட்டு நம்ம ஒபிசிட்டி. ஒபிசிட்டினா என்னென்னா நம்ம வந்து உடல் பருமனாக இருக்கிறது. அடுத்து அன்ஹெல்தி டயட். இது அன்ஹெல்தி டயட்டில் நம்ம என்னென்ன சேர்த்துக்கலாம்னா, சுகரி ட்ரிங்க்ஸு, அதாவது சோடா, நம்ம கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸு அதெல்லாம் குடிக்கிறதுனால வந்து வருது. இன்னொன்று வந்து கடைசியாக ஸ்வீட் டீ, ஸ்வீட் டீன்னு அவங்க வந்து போட்டிருக்காங்க. டீ குடிக்கிறதுனாலையும் வந்துட்டு நமக்கு வந்து இந்த நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறது வருது அப்படின்றாங்க. ரெண்டாவதாக ப்ராசஸ்டு ஃபுட், அதாவது நம்ம வந்து பேக்குடு இது, அதாவது அந்த லேஸு, சிப்ஸு அதை சாப்பிட்றது, சாக்லேட் சாப்பிட்றது, அப்புறம் வந்துட்டு நம்ம உணவுகளே வந்துட்டு நம்ம சுட தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சா அந்த மாதிரியான ரெடி டு ஈட் அந்த மாதிரியான ஒரு உணவுகளும் வந்துட்டு நமக்கு வந்து இந்த ஃபேட்டி லிவரை வந்து உண்டாக்குதுன்னு பார்க்குறோம். அடுத்து சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு இது காமனாக வருது அப்படின்னு பார்க்குறோம். யார் யாரெல்லாம் ரிஸ்க் ஃபேக்டர் இதெல்லாம் வந்துட்டு இதுக்கு முன்னாடி இருந்தது நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம இதில் இருக்கிறவங்களுக்கு வர்றது. ரிஸ்க் ஃபேக்டரில் யார் யார் இருக்காங்கன்னா, அதாவது இந்த ஃபேட்டி லிவர் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறவங்க யார் யாருன்னு பார்க்கலாம். இதுக்கு அவங்க ஃபேமிலியில் இதுக்கு முன்னாடி ஃபேட்டி லிவர் இருந்தவங்களுக்கு, இல்லைனா உடல் பருமனாக இருக்கிற அவங்க அப்பா அம்மா உடல் பருமனாக இருக்கிறவங்க, அவங்களும் அதை ஜெனட்டிக்கலாக வர்றதுனால அவங்களுக்கும் இந்த ஃபேட்டி லிவர் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. க்ரோத் ஹார்மோன் டெஃபிஷியன்சி, அதாவது நம்ம உடல் வளர்கிறதுக்கான ஒரு ஹார்மோன் இருக்குது அந்த பிட்யூட்ரியில். அந்த க்ரோத் ஹார்மோன் வந்து நமக்கு குன்ற கம்மியாகிறதுனால வந்து இது வந்து நமக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஹை கொலஸ்ட்ரால், அதாவது நமக்கு தேவையில்லாத கொழுப்புகள் வந்து இதாகிறதுனால வந்துட்டு நமக்கு வந்துட்டு பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை வரத்துக்கு இருக்குது. அடுத்து பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சின்ட்ரோம், அதாவது இந்த PCOS பிரச்சனை இருக்கிறவங்களுக்கான வந்து இது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா, அதாவது தூங்கும்போது மூச்சு விட்றதுக்கான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஃபேட்டி லிவர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து தைராய்டு ப்ராப்ளம், அப்புறம் தைராய்டு ஹார்மோன் வந்து கம்மியாக சுரக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிட்யூட்ரி கிளாண்ட்லேருந்து வர இந்த அதோட செயல்பாடு வந்து கம்மியாக இருக்கிறவங்களுக்கும் வந்துட்டு இது வந்துட்டு வாய்ப்பு வருது, அதிகமான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ இதை நம்ம எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலான்னா, நம்ம வந்து நம்ம பாடி மாஸ் இண்டெக்ஸ், நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருக்க மூலமாக நம்ம வந்து இதை கம்மி பண்ணலாம். எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அதாவது நம்ம வந்து எக்ஸசைஸ் எதுக்கு பண்ணுறோன்னா, நம்ம உடலில் வந்துட்டு எந்த ஒரு மசிலும் வந்துட்டு ஒர்க்கே இல்லாமல் இருக்கக்கூடாது. எல்லா மசிலையுமே கொஞ்சமாவது நம்ம வந்துட்டு ஒர்க் பண்ண வைக்கணும். அதுக்கு நம்ம எக்ஸசைஸ் பண்ணி ஆகணும். இதுக்கு முன்னாடியே நம்ம ஆரோக்கிய செய்தியில் வந்துட்டு சொல்லியிருக்காங்க எக்ஸசைஸ் பண்ணணுன்ட்டு. ஸோ அதோட முக்கியத்துவத்தை வந்து நம்ம பார்க்குறோம். அடுத்து நம்ம வந்துட்டு ஹெல்த்தியான டயட்டை இது பண்ணணும். ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், ஹோல் கிரைன்ஸ் இதை வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறோம். ஒரு வசனம் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 31வது வசனம், அதை எடுத்தவங்க வாசிங்க. 10:31.
ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள்.
நம்ம எதை சாப்பிட்டாலும் எதை குடித்தாலும் தேவனை மகிமைப்படுத்துறதுக்காண்டி நம்ம செய்யணும். நம்ம வந்து நற்கிரியை பண்ணுறதுனால மட்டும் தேவனை மகிமைப்படுத்தலை, நம்ம உணவு எடுத்துக்கிறதுனாலையும் வந்துட்டு நம்ம உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுனாலையும் நம்ம வந்து தேவனை வந்து மகிமைப்படுத்துகிறோம் அப்படின்னு இது பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த இந்த நம்ம கல்லீரல் வீங்கிறது அதை பற்றி இப்போ நீங்கள் கொஞ்சம் கற்றுருப்பீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள். இது வந்துட்டு ரொம்ப எமர்ஜிங்கான டிசீஸ், இப்போ ரொம்ப சீக்கிரமாக வளர்ந்துட்டு வருது. நம்மளோட லைஃப் ஸ்டைல்னால ரொம்ப பாதிக்கப்படுற ஒரு இது. நம்ம மாஸ்டர் ஆஃப் பாடி வந்துட்டு பிரெயின் சொல்லுவோம். ஆனால் கிங் ஆஃப் ஆர்கன்ஸ் வந்து எதுனா லிவர் தான். லிவர் வந்துட்டு ஒன்று வந்து பாதிப்பாகுதுன்னா அதோட ரொம்ப பக்கத்தில் ரொம்ப ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஆர்கன்ஸ் எதுனா ஹார்ட்டு, ஸ்ப்ளீனு, கிட்னி. இது மூணுமே வந்துட்டு நம்ம லிவர், அது கல்லீரல் வந்துட்டு பாதிப்பாகுதுன்னா அதுவும் சீக்கிரமாக வந்துட்டு செயலிழக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வாய்ப்பு கொடுத்த தேவனுக்கும் நன்றி, சபையாருக்கும் நன்றி. ஆமீன்.